துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
செஞ்சு வச்ச இடுப்பு, சின்னஞ்சிறு மடிப்பு, என் மனச எடை போடும். கொட்டி வச்ச அழக கூறு கட்டி உசுறு கண்ணுக்குள்ள கடை போடும்.
ஐயோ எப்பா, ம்ஹும். டேய் செல்வா, எதுக்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாருடா. மற்ற வேலையை பார்த்து லாடம் கட்டுற மாதிரி வச்சுக்காத. நீ நிறைய பேருக்கு லாடம் கட்டியிருப்ப, உனக்கு இவ கட்டுற மாதிரி ஆக்கிடாத. அப்புறம் உன் பேர்லயே கேஸ் ஆயிடும், பாத்துக்க. ஐயோ என்ன இவ கிட்ட வரும்போது நமக்கு ஒரு பதட்டமா இருக்கு. இவளை கூப்பிடுறதுக்கே பயமா இருக்கு. டேய் என்னடா இப்படி இருக்க? ஸ்டேஷன்ல எல்லாரும் உன்னை கண்டு பயப்படுவானுங்க. ரவுடி பையன் முதற்கொண்டு உன்னை பார்த்தாலே நடுங்குவானுங்க. நீ என்னடா இந்த சிட்டரும்பை பார்த்து இப்படி நடுங்கிட்டு இருக்க? ம்ஹும், நல்லதுக்கா நல்லதுக்கு இல்லையா? இது கூட நல்லா தான் இருக்கு. சரி, தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அவளை கூப்பிடு, வேற வழி இல்லைல்ல. சிட்டரும்பு.
அப்பாடா, பொறுக்கி வந்துட்டான். இப்பதான் என் உயிர் எனக்கு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. ஏன்டா பொறுக்கி, ஏன்டா பொறுக்கி இவ்வளோ நேரம்? ஓ, உன் சட்டையை பிடிச்சி உலுக்கி கேட்கணும்னு தோணுது. ஆனா அதுக்கு தான் எனக்கு ரைட்ஸ் இல்லைல்ல. சரி பரவாயில்ல, நீ வந்துட்டல, அதுவே எனக்கு போதும்.
சிட்டரும்பு.
என்ன என்ன இவ்வளோ நேரம்? நீங்க எப்போ வரேன்னு சொன்னீங்க? இது என்ன இத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க?
சாரி சாரி சிட்டு, கொஞ்சம் டிராஃபிக்ல லேட் ஆயிடுச்சு. I'm so sorry. என் மேல ஏதோ கோவமா?
ஐயோ, இப்போ இவர் மேல கோவம்னு சொன்னா இவரும் கோவப்பட்டு திரும்பி போயிடுவாரோ? ம்ஹும், ஐஷோ, உன் கோவத்தெல்லாம் இப்போ காட்டாதடி. பரவாயில்ல, யாரு இவங்க? நமக்கு பிடிச்சவங்க தானே, அதனால எதுக்கு இவங்க மேல கோவம் காட்டிக்கிட்டு? அதெல்லாம் வேணாம். அதை பொறுக்கி வந்துட்டாங்க, விட்டு போனா போட்டோம், மன்னிச்சிடு. ச்சே, ச்சே, எனக்கு கோவமா? அப்படிலாம் எதுவுமே இல்லையே, ஏன் அப்படி கேக்குறீங்க?
அடிப்பாவி, இவ்வளோ நேரம் என்ன அந்த மாதிரி தாளிச்சு எடுத்துட்டு இப்ப கோவமே இல்லை நான் போய் சொல்றேன். அடியே, சரி விடு. இல்ல சிட்டரும்பு, நான் சொன்ன டைமை விட கொஞ்சம் லேட்டா வந்துட்டேனே, ஒருவேளை அதனால நீ என் மேல கோவமா இருக்கியோ என்னமோ, அதான் அப்படி கேட்டேன்.
சே சே, எனக்கு எதுக்கு உங்க மேல கோவம்? நீங்க வந்தா ஷாப்பிங்க்கு போலாம், இல்லைன்னா இல்லல்ல. இதுக்கு எதுக்கு நான் உங்க மேல கோவப்படணும்? நீங்க என்ன எனக்கு ரொம்ப வேண்டியவங்களா இல்ல உரிமையானவங்களா உங்க மேல நான் கோவப்படுறதுக்கு?
அது சரிடி, உரிமையானவனா இல்லையான்னு எனக்கும் இன்னும் தெரியலதான். பாப்போம், சீக்கிரத்துல உரிமையானவனா ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லாதான் இருக்கும். சரி.
பொறுக்கி பாக்குறத பாரு. ஏய், நீ வாய் திறந்து சொல்லலாம்லடா. நீ என் மேல கோவப்படணும்னா கோவப்பட்டு தானே ஆகணும். ஏன்னா நான் உனக்கு உரிமையானவன் தானே அப்படின்னு சொல்லலாம்ல. சொல்ல மாட்டோம், இவன் சொல்ல மாட்டோம். ஏன்னா இவன் பொறுக்கியாச்சே. பொறுக்கி அப்படிதான் இருப்பான். போட பொறுக்கி.
சரி சிட்டு, கிளம்பலாமா? ரொம்ப டைம் ஆயிட்டு இருக்கு, போலாமா?
ஆ, போலாமே. ஆமா, நீங்க யூனிஃபார்ம்லயா வரீங்க? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். நீ வா, போலாமா?
ம், போலாம்.
அது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றது. சிட்டெரும்பு வந்ததுல இருந்து சீர்ற மாதிரியே பாக்குறியே, சிரியேன்.
ம், அதுக்கும் ஆப்போசிட்ல இருக்கவங்க கொஞ்சம் சிரிக்கணும். ஆப்போசிட்ல இருக்கவங்களும் உருன்னு இருந்தா நானும் உருன்னு தானே இருக்க முடியும்.
இந்த வாய் மட்டும் இல்ல சிட்டெரும்பு. ம்ஹும். நான் உன்னை ரொம்ப லைக் பண்றது இந்த வாயினால தாண்டி. போதுமா மேடம்?
ம், இப்போதைக்கு போதும். நானும் சிரிச்சிட்டேன், போதுமா?
எனக்கு போதாதுடி, நீ எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டி. சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிரிடி சிட்டெரும்பு சிரி.
ம், சரி, போலாமாங்க?
ஐயோடா, என்ன மரியாதைலாம் ரொம்ப பலமா இருக்கு. நீங்க என்ன எப்பவும் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு போலாமே.
எப்பவும் கூப்பிடுற மாதிரினா எப்படி மிஸ்டர்னா?
மிஸ்டருங்கிறது இல்லைங்க, அதுக்கும் முன்னாடி ஒண்ணு கூப்பிடுவீங்களே, அதையே கூப்பிடுங்க, நல்லா தான் இருக்கு.
ஐயோ, இவர் என்ன சொல்றாரு? பொறுக்கின்னு சொன்னமே அதையா? ஒருவேளை நம்ம பேசுனதை கேட்டிருப்பாரா? நீங்க என்ன சொல்றீங்க? பொறுக்கின்னு கூப்பிடுவேனே அதையா சொல்றீங்க?
ம், அதேதான். நீ முதல் முதல்ல என்ன அப்படிதானே கூப்பிட்டேன், அது நல்லா தான் இருக்கு. நீ அப்படியே கூப்பிடு.
ஐயோ, இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். நான் வெளி இடத்துலயும் அதே மாதிரி கூப்பிட்டுருவேனா யாராவது பார்த்தா தப்பாயிடும். வேண்டாம் வேண்டாம், நான் உங்களை செல்வானே கூப்பிடுறேன்.
வெளியில செல்வான்னு கூப்பிடு. இந்த மாதிரி நாலு செவத்துல பார்க்கும்போது நீ பொறுக்கினே கூப்பிடு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ம் சரிடா பொறுக்கி.
என்னன்னு தெரியலடி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ என்னை இந்த மாதிரி கூப்பிடுறது. அப்படியே சிட்டு, அப்படியே சிட்டெரும்பு.
ம், போலாமா?
ம், போலாமே. எனக்கு போகணுன்னே மனசு இல்லடி, இங்கேயே இருக்கணும். உன்னை வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. ஆனாலும் உன் கூட வெளியில தானே வரப்போறேன், அதுவும் நல்லா தானே இருக்கும். ஆ வா, போலாமே, போலாம்.
ம், சரி, அப்ப போங்க, போலாம்.
இல்ல சிட்டு, நீ முன்னாடி போயே, நான் பின்னாடி வரேன்.
ம், சரி.
நம்ம கண்ணு வேற அங்கேயே போதே. டேய் செல்வா, ம்ஹும், இந்த மாதிரிலாம் பார்க்காதடா, லுக்கை மட்டும் மாத்திடு. நீ பார்த்த நம்ம மைண்டு வேற எங்கேயோ போயிடும், பார்த்துக்க.
கூப்பிட்டீங்களா?
ஆமா, என் மனசுக்குள்ள கூப்பிட்டேன், அது உனக்கு கேட்டிருக்கு போல இருக்கு. சிட்டெரும்பு.
சின்னதாசாவே சிட்டெரும்பு என்ன கடிக்குது? ஒண்ணு சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குது.
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
நீ கம்மங்காட்டு மூலையில கள்ளன போல நான் ஒத்தையில தான் வருவேன் ஒன்னன போல.
அடி மந்த காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா, தினமும் காத்திருக்கட்டா. மல்லிகை வாசன கிள்ளுதடி மாமன, அளக்கணும் அளக்கணும் முழம் போட்டு.
நம்மளும் போவோம்.
வாங்க சார், வாங்க மேடம். என்ன பார்க்குறீங்க?
தாலி செயின் காட்டுங்க.
சார், எத்தனை பவுனில் பார்க்குறீங்க?
ஒரு 9 பவுன்ல காட்டுங்க.
ஐயோ மாம்ஸ், 9 பவுன்லலாம் எதுக்கியா? ஆஹா, அவ்வளோலாம் வேண்டாம். நீ 5 பவுனில் பாரியா போதும்.
அடி சொல்றது கேட்டுட்டு அமைதியா இரு, சரியா? அவங்க காட்டுவாங்க, நீ மாடலை மட்டும் செலக்ட் பண்ணு. எத்தனை பவுன்ல வாங்கணும்னு நீ சொல்ல வேணாம், சரியா?
இல்லை மாம்ஸ்.
எதுவும் பேசாதடி, கிட்டக்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், பிடிச்சி கடிச்சிருவோம் பார்த்துக்க. எப்படி வசதி?
ஐயோ, எதுக்கு எதை பேசிட்டு இருக்க? இப்போ என்ன உனக்கு? 9 பவுனில் தாலி செயின் மாடல்ஸ் பார்க்கணும், அவ்வளோதானே? எடுத்து போட சொல்லு, நான் பார்க்குறேன்.
அப்படி வாடி வலிக்கு இன்னும் எதனா பேசுன ஒரே கடிதான், கடிச்சு எடுத்துரும் பார்த்துக்க.
ஐயோ மாம்ஸ், அது என்ன எப்போ பார்த்தாலும் கடிச்சிருவேன் கடிச்சிருவேன்ற? என்ன உனக்கு அது ஒரு ஆயுதமோ?
இதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவ்வளோ வெறியா இருக்கிற மாமா, அதான் கடிச்சு தீர்த்துக்கலாமான்னு பார்க்குறேன். எப்படிடி வசதி? கடிச்சிட்டு மாடி, ஒரே ஒரு கடிடி.
ஐயோ, நான் தான் தாலி செயின் பார்க்குறேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு? வேணாம் வேணாம், நான் செயினே பார்க்குறேன். நீங்கள் 9 சவரன்லேயே மாடல்ஸ் கொண்டு வாங்க, பார்க்கலாம். ஆ ஓகே மேடம். மோப்பு வச்ச மாதிரி எடுத்துட்டு வரட்டுங்களா? எல்லா மாடல்ஸும் எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்க்குறேன். ஆ சரிங்க மேடம். மேடம், இதில் இருக்கிறது எல்லாமே 9 சவரன் தான் மேடம். பாருங்க, இதில் எந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நான் அதை எடுத்து எஸ்டிமேஷன் போட்டு தரேன் மேடம். ஐயோ மேம், வாயா நீ பாரு, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நான் அதையே எடுத்துக்கிறேன்.
அடி பொண்டாட்டி, போட்டுக்க போகிறது நீடி, உனக்கு எந்த மாடல்ஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க. இங்கே பாரு, வெயிட் கொஞ்சம் கூட ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் குறைய மட்டும் எடுத்தேன் கடிச்சிடுவேன் பார்த்துக்க.
ம் போயா.
வாங்க சார், வாங்க மேடம். சொல்லுங்க மேடம், என்ன பார்க்குறீங்க? தாலி செயின் எடுத்து காட்டுங்க சார். எத்தனை சவரனில் பார்க்குறீங்க சார்? 9லேருந்து 11 சவரன் கிட்ட காட்டுங்க.
ஐயோ மாமா, எதுக்கு அவ்வளோ வெயிட்லலாம்? அவ்வளோ வெயிட்லலாம் வேண்டாம் மாமா, நீங்கள் கம்மியாகவே பாருங்க மாமா.
பொண்டாட்டி, மாமாக்கு தெரியும் என் பொண்டாட்டிக்கு எத்தனை சவரன் வாங்கி போடணும்னு எல்லாம் இந்த மாமனுக்கு தெரியும். நீ அமைதியா கலெக்ஷன்ஸை மட்டும் பாரு, சரியா?
இல்லை மாமா.
பொண்டாட்டி, மாமாக்கு கோவம் வராது, பார்த்துக்க.
ம் சரி, நான் நீங்கள் சொல்கிற மாதிரியே வாங்கிக்கிறேன். ஆனால் ஒன்றா கோவப்படுறீங்க, போங்க.
நான் சொன்ன வெயிட்லேயே காட்டுங்க, லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸாக காட்டுங்க, சரிங்களா? ஆ ஓகேங்க சார், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸாக எடுத்துன்னு வரேன் சார். மேடம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க மேடம். பொண்டாட்டி அங்கே பாருடி, என்னையும் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை, சும்மா பார்த்தேன்.
என்னடி கடையா இருக்கேன்னு பார்க்குறேன். இல்லை
ஐயோ மாமா போங்க, நான் சும்மா தான் பார்த்தேன், அதுக்குள்ள போங்க.
சரி சரி, நீ மாடல்ஸை பாரு.
நீங்களும் பாருங்க மாமா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நான் அதையே எடுத்துக்கிறேன் மாமா.
கண்டிப்பாடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு நான் செலக்ட் பண்ணாமலா? வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே செலக்ட் பண்ணுவோண்டி.
அரவிந்த், என்னங்க யாரை தேடிட்டு இருக்கீங்க? ரொம்ப நேரமா ஷாப்பையே சுத்தி சுத்தி வரோம், யாரை தேடுறீங்கன்னு சொல்லவே மாட்டீங்களே.
ஒன்றும் இல்லை ரித்துமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இதை வந்துருவாங்க.
அரவிந்த் சொல்லுங்க, யாரை தேடிட்டு இருக்கீங்க? யாராவது வரேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஒன்றும் இல்லடி, அருணனும் கார்த்திக்கும் இங்கே வெயிட் பண்றேன்னு சொன்னாங்க. அவங்க தான் என்ன வர சொல்லியிருந்தாங்க.
கார்த்திகனாவும் அருண் மாமாவுமா? ஏங்க இங்க என்னங்க?
இல்லை ரித்துமா, நாங்கள் தாலி செயின் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதான் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இங்கே வெயிட் பண்ணுறேன், நீயும் சீக்கிரம் வாடானாங்க. நம்ம தான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் எங்கே இருக்காங்கன்னு தேடிட்டு இருக்கேன். நம்ம இப்போ டெக்ஸ்டைல் பக்கம் இருக்கிறோம், ஜுவல் செக்ஷன் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே. வா, நம்ம அப்படி போய் பார்க்கலாமா?
ஆமாங்க, வாங்க அந்த பக்கம் போவோம். அரவிந்த் அங்க பாருங்க, கார்த்திகனாவும் அனன்யாவும் இங்க இருக்காங்க.
ம் ஆமா ரித்துமா. ஆமா, அருணனும் நிம்மியும் ஆளை காணுமே, எங்க இருக்காங்க தெரியலையே.
வாங்க முதல்ல அங்க போவோம், அப்புறமா அவங்க தேடுவோம்.
ம் ஆமாண்டி, வா போ. டேய் கார்த்திக், என்னடா பர்ச்சேஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? டேய் ஏன்டா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்? இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாம்ல. நானே எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பேன்ல. டேய் மச்சான், லேட் ஆனதுக்கு நான் பொறுப்பு இல்லை, உன் தங்கச்சி தான் பொறுப்பு. அவளையே கேளு. ரெடி ஆவரா ரெடி ஆவரா ரெடி ஆவரா ரெடி ஆயிட்டே இருக்கிறாடா.
அண்ணா, இவர் எங்க போறேன்னு சொல்லலைண்ணா. சொல்லியிருந்தாலும் நான் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டு இருப்பேண்ணா.
சரி சரி, ரெண்டு பேரும் ரீசன் சொன்னதெல்லாம் போதும். சரி ரித்துமா, நீயும் தாலி செயின் பாருமா.
ம் சரிங்கண்ணா.
சரிடா கார்த்திக், அருணனா நிம்மி எங்க? அவங்க இன்னும் வரலையா? டேய் நாங்கெல்லாம் எப்பயோ வந்துட்டோம்டா. அருணும் நிம்மியும் தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்களே, நாங்க அப்புறம் வந்தோம். இதோ நீங்க பொறுமையா வரீங்க. சரி சரி விடுறா மச்சான், அது ஏன் எதுக்கு சொல்லிக்கிட்டு. சரி நீங்க சாப்பிட்டு பாருங்க, நாங்க அந்த பக்கம் போய் பார்க்குறோம். ரித்துமா வா, நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம். டேய் எஸ்கேப் ஆகுற ரைட்டு. சரி சரி, நீங்க தனியாவே போய் பாருங்க. எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லாரும் பில்லிங் செக்ஷனுக்கு வந்துருவோம், ஓகேவா? ம் சரிடா மச்சான். சரி நானும் கொஞ்சம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கு, போய் பார்க்குறேன்டா. ம் சரி சரிடா, எது வந்தாலும் இன்னைக்குள்ள முடியுங்க. ஏன்னா நாளைக்கு பந்தக்கால் ஞாபகம் இருக்குல்ல. அப்புறம் இவங்கெல்லாம் யாரும் வெளியில வர முடியாது. ஏன் நம்மளையே வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதனால என்ன பர்ச்சேஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் இன்னைக்கே முடிச்சிடுங்க. சரியாம்மா? ரித்துமா உனக்கும் தான் சொல்றேன், இன்னும் எதனா வாங்க வேண்டியது இருந்ததுன்னா இன்னைக்கே வாங்கி முடிச்சிடுங்க, சரியா?
ம் சரிங்கண்ணா. ஆல்ரெடி எல்லாமே வாங்கியாச்சு, இப்போ எதுவும் வாங்குறதுக்கு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி தாலி செயின் மட்டும் தானே பார்க்கணும், மற்றதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சரி, இருந்தாலும் நான் வேற எதனா இருக்கான்னு பார்க்குறேண்ணா.
ம் சரிம்மா, போய் பாருங்க. போடா அரவிந்த், ரித்துவை கூட்டிட்டு போ. ம் சரிடா மச்சான். அனன்யா நீ பார்த்து வாங்கிட்டுருமா, உனக்கு வேற எதனா வேணும்னாலும் நீ வாங்க, சரியா? என்னடான்னு யோசிச்சுட்டு இருக்காத, எல்லாமே மாமா பார்த்துப்போம், நீ வாங்க, சரியா? டேய் டேய் மச்சான், நானும் இருக்கிறேன்டா. என் பொண்டாட்டிக்கு தேவையானதை நான் வாங்கி தரேனே, நீ மாமாவா அப்புறமா செய், இப்ப வேணாம், சரியா? டேய் மச்சான், ஃபர்ஸ்ட் மாமாங்கிற முறைங்க தான், அப்புறமா தான் புருஷன்ற முறை பாத்துக்க. அதனால செய்முறையை மாமாங்க தான் செய்யணும், அப்புறமா தான் புருஷன் செய்யணும், மனசுல வச்சுக்கோடா. அடேய் இப்போடா, இப்பதான்டா பேசி ஒரு வழிக்கு கொண்டு வந்திருக்கேன், நீ மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிடாதடா, தயவு செஞ்சு போடா. ரித்துமா அவனை தள்ளிக்கின்னு போமா.
அரவிந்த் வாங்க, கார்த்திகனா இருக்காங்களா பார்த்துப்பாங்க. அதுக்கு போக நம்ம சொல்லாம வாங்கி தருவோம், சரியா?
ம் ஆமா லலித்து, நீ சொல்றதான் கரெக்ட். சரி சரி வா. ஓ மேடம், நீங்க செலக்ட் பண்ண மாடலே ஓகேவா மேடம்?
ம் ஆமா, அதுவே ஓகே தான். ஆமா, அது எத்தனை சவரன் வருது?
பொண்டாட்டி அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்க அந்த செயினே பில் பண்ணிடுங்க.
இல்ல மாமா, எத்தனை சவரன் தான் கேட்டேன்.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஓய மூடிட்டு இருடி. சார் வேற எதனா பார்க்குறீங்களா?
இல்ல வேற எதுவும் இல்ல, அவ்வளவுதான்.
நெக்லஸ் கொண்டு வாங்க. பொண்டாட்டி வாயை கொஞ்சம் மூடிடி. நீங்க நெக்லஸ் எடுத்துட்டு வாங்களேன், ஷார்ட் நெக்லஸ் வித் இயரிங்ஸோட, சரிங்களா? ஓகேங்க சார், எடுத்துட்டு வரேன் சார். என்ன வெயிட்ல பார்க்குறீங்க சார்? அது வந்து ஒரு 5 சவரன்ஸ் அபோல காட்டுங்க, நான் பார்க்குறேன். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வெயிட் கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் 5 சவரனுக்கு மேலே உள்ளதாக காட்டுங்க, சரிங்களா? ஓகேங்க சார்.
மாமா நெக்லஸ்லாம் வேணாம், அதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க.
ஆ ஆ ஆ என் காதுல சரியா விழல பொண்டாட்டி, மறுபடியும் சொல்லு.
இல்ல மாமா, நெக்லஸ் தானே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க வாங்கி தாங்கன்னு சொன்ன மாமா, இப்ப எதுக்கு, வேணாமே.
கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் தானடி வாங்கி தரணும், அது இப்பவே வாங்கி தரேன். அப்படியே நீ அமைதியா இருடி, என்னை இப்படி பார்க்காதடி. கிட்டக்க வந்து நிக்கிறியா, அப்படியே எதனா கொடுத்துடணும் போல இருக்குடி பொண்டாட்டி.
மாமா எங்க என்ன பேசுறீங்க? இது கடை மாமா.
கடைன்னு நமக்கு தெரியுதுதான், ஆனா மனசுக்கு தெரியலையேடி. எதனா பண்ணுன்னு சொல்லுதுடி. ஒன்னே ஒன்று டப்புன்னு கொத்துட்டுமா?
ஐயோ மாமா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்ன என்ன உங்களுக்கு இப்படிலாம்?
இல்லடி பொண்டாட்டி, நாளைக்கு பந்தக்கால் நட்டுருவாங்களா, நாளையிலேருந்து உன்னை பார்க்க முடியாதுடி. எத்தனை நாள் தெரியும்ல, நாளையிலேருந்து 3 நாளைக்கு உன்னை பார்க்க முடியாதுடி. அதோட கல்யாணத்தை அன்னைக்கு தாண்டி பார்க்க முடியும். அதனால தாண்டி மாமா ரொம்ப ஏங்கி போயிடுவேண்டி. உனக்கே தெரியும் மாமாவால் உன்னை கொஞ்ச நேரம் பார்க்காம இருக்க முடியாதுன்னு. அதுக்காக தாண்டி சொல்றேன்டி பொண்டாட்டி, 3 நாளைக்கு தாங்குற மாதிரி உன்னையே ஒன்று மொத்தமாக கொடுத்துருடி.
மாமா 3 நாள் தானே மாமா, பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு சுகமா இருக்கும் மாமா. அதனால 3 நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாமா. என் செல்ல மாமா இல்ல, நல்ல மாமா இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பொண்டாட்டி நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்ப, என்னால் முடியாதுடி. இங்கே பாரு, நீ இப்போ கொடுத்துட்டீன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா நைட்டோட நைட்டாக ஜன்னல் வழியாக பூந்துரும் பார்த்துக்க.
ஐயோ மாமா, 3 நாளுக்கு அப்புறம் உங்க கூடவே தானே மாமா இருக்க போறேன். அப்புறம் என்ன, 3 3 நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாமா. என் பட்டு இல்லை
ம் இல்லை
உங்களை.
பொண்டாட்டி, உன்னை பேச விட்டா பேசிக்கிட்டே தான் இருப்ப. அவர் நெக்லஸ் எடுத்துட்டு வரதுக்குள்ளார மாமா ஒன்னே ஒன்று டப்புன்னு முடிச்சிடுறேன்னா.
மாமா விளையாடாதீங்க மாமா, கடை மாமா, ப்ளீஸ் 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 மாமா.
கடை தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாமா இருக்கல்ல பொண்டாட்டி.
ஐயோ மாமா, போதும் விடுங்க.
எனக்கு இப்போ கூட போதாதுதான். சரி பரவாயில்ல, ஆனாலும் விடுறேன்டி ஒன்று. எப்படி இருந்தது பொண்டாட்டி?
மாமா போங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை தெரியுமா? இது கடை மாமா, இங்க யார் யார் பார்த்தாங்கன்னு தெரியல. போதா குறைக்கு சிசிடிவி கேமராலாம் இருக்கு. போங்க, யாராவது எதனா பார்த்துருந்தா தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல.
அடியே பொண்டாட்டி, கார்த்திக் இருக்கிறல்ல, அதெல்லாம் பார்த்துக்குவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என் பொண்டாட்டிக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான். எனக்கு இடம்லாம் தெரியாதுமா, என் பொண்டாட்டியோட உதடு மட்டும் தாண்டி தெரியும். அதான் டப்புன்னு இழுத்து வச்சு கொடுத்துட்டேன்.
போடா கருவாயா.
லவ் you D.
உன்னை கண்ட நாள் முதல்ல வச்ச பொட்டும் கருமுட்டா, ஜட பின்னால கட்டும் ரிப்பன் கருமுட்டா.
உன்னாட்டம் தான் தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு. காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி.
நான் காணாங்குருவி, மலக்காட்டு அருவி, நான் நின்றேன் உருகி, என் நெஞ்ச துருவி நுழைஞ்சாயே.